பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று 20 மாவட்டங்களில் உள்ள 60 அரசு பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள 392 புதிய வகுப்பறை கட்டடங்கள், 4 ஆய்வக கட்டடங்கள் மற்றும் பல்வேறு அடிப்படை வசதிகள் ரூபாய் 96 கோடியே 49 லட்சம் மதிப்பீட்டிலும், கடலூர் மாவட்டத்தில் மஞ்சக்குப்பம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் கெடார் கிராமம் ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள 2 அரசு மாதிரி பள்ளி கட்டடங்கள் மற்றும் விடுதி கட்டடங்கள் ரூபாய் 113 கோடியே 68 லட்சம் மதிப்பீட்டிலும், மேலும் பொது நூலக இயக்ககத்தின் சார்பில் சிறப்பு உதவி திட்டத்தின் கீழ் 20 மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள 68 நூலக கட்டடங்கள் ரூபாய் 17 கோடியே 82 லட்சம் மதிப்பீட்டிலும், அத்துடன் கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார்கோவில் கிளை நூலகம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் கிளை நூலகம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கீழ்வேளூர் முழு நேர கிளை நூலகம் என அமைக்கப்பட்டுள்ள 3 நூலக கட்டடங்கள் ரூபாய் 1 கோடியே 90 லட்சம் மதிப்பீட்டிலும் என மொத்தம் ரூபாய் 229 கோடியே 89 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பள்ளி கட்டடங்கள், நூலக கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகின்றன. மேலும் மயிலாடுதுறை நகரில் 14,806 சதுர அடி பரப்பளவில் 2 தளங்களுடன் ரூபாய் 4 கோடியே 40 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்படவுள்ள மாவட்ட மைய நூலகத்திற்கான அடிக்கல் நாட்டப்படுகிறது. மேற்கண்ட பல்வேறு பள்ளி கட்டடங்கள் மற்றும் நூலக கட்டடங்களை திறந்து வைத்தமைக்கும் மாவட்ட மைய நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டியமைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.